வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது SRI BALAJI Academy Kandasamy. T N TET try பண்ற ஸ்டூடெண்ட்டுக்கான டெய்லி சொல்லும் பொருளும் தினம் பத்து அப்படிங்கிற ஏரியால நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடியது வந்து இந்த பத்து வார்த்தைகள். தினமும் பத்து வார்த்தைகள் மனப்பாடம் பண்ணிக்குவாங்க. உங்களால பத்து வார்த்தைகள் மனப்பாடம் பண்ண முடியாதா டெய்லியுமே? இதனால என்னென்ன பெனிஃபிட் நமக்கு வருது அப்படின்னா, டெட் எக்ஸாம் ஆகட்டும், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ஆகட்டும், எந்த ஒரு எக்ஸாமாக இருந்தாலும் தமிழ் தகுதி தேர்வுக்கு நமக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி தமிழ் சம்பந்தப்பட்ட டெட்ல முப்பது கேள்விகளும் இதுல டிஎன்பிஎஸ்சில நூறு கேள்விகளை கேட்கறாங்க இல்லைங்களா, அதுக்கு எல்லாத்துக்குமே நமக்கு இது யூஸ் ஆகும். இந்த பத்து வார்த்தைகள்ல இருந்து அந்த பாடல் வரிகள் முக்கியம். அந்த பாடலை இயற்றிய அந்த கவிஞர்களுடைய தகவல்கள் நம்ம சொல்லும் பொழுது அதுவும் உங்களுக்கு முக்கியமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள்ல இதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு டெய்லி பத்து அப்படின்ற ஏரியால தினம் பத்துன்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இப்போ போக போக அடுத்தடுத்த ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் இதே மாதிரி நம்ம கொடுக்க ஆரம்பிச்சோம். அதாவது சோசியல் சயின்ஸ்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம இந்த இயர்ஸை பேஸ் பண்ணி நம்ம கொடுக்கறதுக்கு நம்ம ரெடி ஆகிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்டையுமே நம்ம அடுத்தடுத்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கும். சரி, இன்றைய தினம் பத்துல என்ன பார்க்க போறோம்னா, அலர் அப்படின்னா மலர்தல் அப்படிங்கிற வார்த்தை எங்கிருந்து எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போறோம். கொங்கு அலர்தா சென்னி குளிர் வெண்குடை போன்று இவ் அங்கன் உலகு அளித்தலான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாடல் வரிகள்ல நமக்கு வரக்கூடியது. அதாவது தேன் நிறைந்த ஆத்தி மலர்கள் மாலையை அணிந்தவன் சோழ மன்னன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை படிச்சுட்டு இருப்போம். நேற்று இதை பத்தி ஓரளவுக்கு படிச்சிருப்போம். இந்த பாடல் வரிகள் நமக்கு அதுல வரக்கூடிய வார்த்தைகள் தான். ரைட், இப்ப இதுல என்ன அலர் அப்படின்னா மலர்தல். அதே மாதிரி பூனாலும் மலர், பூ பூ, அதாவது நான் இதுல மாத்திக்கிறேன், பூ அப்படின்னாலும் மலர், பூ அப்படிங்கிறது மலர், சரிங்களா? இந்த வார்த்தை எங்க யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஒரு சோழ மன்னனுடைய சிறப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொங்கு அலர்தா சென்னி குளிர் குளிர் வெண்குடை, வெண்குடை அவருடைய ஆட்சி பகுதி வந்து எந்த அளவுக்கு ரொம்ப என்ன சொல்றது சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சோழ மன்னனுடைய ஆட்சி பகுதி எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னா அந்த சோழ மன்னனை பத்தி சிறப்பா சொல்லியிருப்பாங்க. தேன் நிறைந்த ஆத்தி மலர் மாலையை அணிந்தவன் சோழ மன்னன், அவனுடைய வெண்கொற்ற கொடை குளிர்ச்சி பொருந்தியது. அதை போலவே வெண்ணிலவும் தன் ஒளியால் உலகுக்கு இன்பம் அளிக்கிறது. அதனால திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா, ஞாயிறு போட்டதும் ஞாயிறு போட்டதும் திங்களை போட்டதும் திங்களை, அதுல இருந்து நமக்கு வரக்கூடிய ஒரு வரிகள் தான் இது. நெக்ஸ்ட், திகிரி அப்படின்னா ஆணை சக்கரம், திகிரி ஆணை சக்கரம். அதே மாதிரி மூணாவது வார்த்தையும் நம்ம அந்த பாடல் வரியோட சேர்த்து படிச்சுக்கணும். பொற்கோட்டு அப்படின்னா பொன்மயமான சிகரத்தில், பொற்கோட்டு அப்படின்னு பொன்மயமான சிகரத்தில், கூடவே மேரு அப்படின்னா இமயமலை அப்படின்ற அந்த மூணு வார்த்தைகளுக்கும் அந்த பாடல் வரிகள் வரிசை நமக்கு வரும். அது என்னங்கிறத பார்த்தலாம். அதாவது முதல்ல மலை அப்படின்னு நம்ம வரும்பொழுது பாத்தீங்கன்னா அதுக்கு இன்னும் மலையை குறிக்கக்கூடிய வேறு வார்த்தைகள் நமக்கு இருக்கும். அது என்ன வார்த்தைகள் அப்படின்னா, வரை அப்படின்னா மலை, மலையை குறிக்கிறது. இப்போ வரை அப்படின்னா ஒல்லிரா, வரை அப்படின்னா மலை, மலை, சரிங்களா? வரை அப்படின்னா மலை. ஏன்னா இங்க இமயமலை மேரு, மேருன்னு இமயமலை நம்ம சொல்லுவோம். வரைனாலும் மலை. வெற்பு, வே குண்டுரா, வெற்பு அப்படின்னாலும் மலை, வெற்பு மலை.
புரியுங்களா? வெற்பு மலை, கல்லுனாலும் மலை, கல் இந்த லா லட்டுக்கு போடுற லா, கல் அப்படின்னாலும் மலை. அதே மாதிரி கோடுனாலும் மலை, கோடு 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 இன்னொரு பொருள் உண்டு இதுக்கு, கொம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருள் உண்டு. சரிங்களா? சோ இந்த மலையை குறிக்கக்கூடிய வார்த்தைகள் வேறு வேறாக நமக்கு இருக்கும். ஏன்னா இமயமலை நம்ம வரும்பொழுது பார்த்தீங்கன்னா மேரு இமயமலை, வரைமலை, வெற்பு மலை, கல்மலை, கோடு மலை. இதை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. வரைமலை, வெற்பு மலை, கல்மலை, கோடு மலை, இது எல்லாமே மலையை குறிக்கக்கூடிய வார்த்தைகள் தான். இப்ப நம்ம அந்த வரிகளுக்கு போயிடுவோம். ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடன் திகிரி போல் பொற்கோட்டு மேரு வளம் தெரிதலான் அப்படின்னு அந்த வரிகள் இருக்கும். அதாவது ஞாயிறு அப்படின்னா கதிரவன், கதிரவனை போற்றுவோம், கதிரவனை போற்றுவோம். அதே மாதிரி இதுல சொல்ல காவிரி நாடன் திகிரி போல், திகிரி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஆணை சக்கரம். காவிரி நாடுன்னா காவிரி ஆறு பாய்ந்து வளம் செய்யக்கூடிய நாட்டை ஆட்சி செய்பவன் சோழ மன்னன். அவனது ஆணை சக்கரம் போல கதிரவன் பொன் போன்ற சிகரங்களை உடைய தன்னுடைய பொன் போன்ற சிகரங்களை இருக்கக்கூடிய இமயமலையை வலப்புறமாக சுற்றி வருகிறது. கதிரவன் வந்து இமயமலையை சுத்திட்டு வராரு அப்படின்ற விஷயத்தை இங்க சொல்ல வராங்க. அதனால கதிரவனை போற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வரைக்கும் இது நமக்கு வந்துருது வரிசையாக. சரி, இப்ப நெக்ஸ்ட் பதினைந்தாவதாக நாம நீர் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அச்சம் தரும் கடல். நாம நீர் அப்படின்னா அச்சம் தரும் கடல். கூடவே அழி, இங்க பாருங்க இந்த லா கருணை அழி, இது வந்து பள்ளிக்கு போடுறலாம், அதாவது அரசினர் உயர்நிலை பள்ளிக்கு போடுறலாம் இந்த லா. அதே மாதிரி பாருங்க இந்த லா போட்டா அதுக்கு என்ன பொருள் ஆயிடும்? அழித்தல். அழி அப்படின்னா அழித்தல். ஒரு எரேசர் போட்டு அழிக்கிற பாருங்க, இல்லை உன்னை நான் அழித்து விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அந்த அழி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? சோ அழி கருணை இந்த ரெண்டு வார்த்தைகளும் ஒரே லைன்ல நமக்கு வந்துடும். அதாவது மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய அந்த வரிகள்ல வரக்கூடியது. அதே மாதிரி பாருங்க கடல், இப்ப நாம நீர் அப்படின்னு கடல் வருது அப்படின்னா கடல்ல வந்து முன்னீர் அப்படின்னாலும் கடல், முன்னீர், முன்னீர் வழக்கம் மகடுவோடு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்ல போறோம். நம்ம முன்ன பழைய வரிகள் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா தமிழ் இலக்கியத்தை மிக பழமையான நூலாக தொல்காப்பியத்துல சொல்லுவாங்க, முன்னீர் வழக்கம் மகடுவோடு இல்லை, அதாவது மகளிர் வந்து கடல் கடந்து செல்வது பாவம் அப்படின்ற வரிகள் வந்து அதுல சொல்லிப்பாங்க. அப்போ முன்னீர் அப்படின்னா கடல், தரங்கம்னாலும் கடல், தரங்கம் கடலை குறிக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை தரங்கம் அப்படின்னாலும் கடல், அதாவது முன்னீர் கடல், தரங்கம் கடல். அப்புறம் மாக்கடல் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. மாக்கடல் அப்படின்னா பெரிய கடல், மா அப்படின்னா பெரிய, மா கடல் அப்படிங்கிறது வந்து என்ன சொல்றது, மா கடல் பெரிய கடல், அதுலயே கடல் வந்துருது, அதனால மா கடல். இந்த கடலை குறிக்கக்கூடிய இந்த வார்த்தைகள் இதுல இருக்கு. அது தனியா வாரணம் அப்படின்னாலும் கடல் தான், அதுக்கு தனியாவே நிறைய பேர்கள் இருக்கு. அது ஒரு தனியா ஒரு ஷார்ட்கட்டை நம்ம மைண்ட்ல வச்சுக்கலாம். பட் இந்த இடத்துல வேறு வேறு இடங்கள்ல பிரிஞ்சு இருக்கக்கூடிய அந்த கடலை குறிக்கக்கூடிய வார்த்தைகள் இங்க இருக்கு. முன்னீர்னாலும் கடல், தரங்கம்னாலும் கடல், மா கடல்னாலும் அது பெரிய கடல் அப்படின்ற வார்த்தைகள் நம்ம இதுல படிக்க போறோம். மா அப்படின்னா விலங்குன்ற வேறு பேரும் உண்டு. விலங்கு, விலங்கு அனிமல்ஸ் குறிக்கக்கூடிய மா அப்படிங்கிற வேறொரு பேரும் உண்டு. சோ நாம நீர் வேலி உலகிற்கு அவன் அழிவோல் மேலின்றுதான் சொற்தலான் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது மாமலை போற்றுவோம் மாமலை போற்றுவோம், அச்சம் தரக்கூடிய கடலை, சரிங்களா, நாமநீர் அச்சம் தரக்கூடிய கடலை எல்லையாக கொண்ட உலகிற்கு மன்னன் அருள் செய்கிறான். அந்த மாதிரி அதுபோல மழை வானிலிருந்து பொழிந்து மக்களை காக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வரிகள் கொடுத்து, அதனால மாமலையை போற்றுவோம் அப்படின்னு இந்த வரிகள் நமக்கு இதுல வந்துட்டு இருக்கும். சரி, அடுத்து பாருங்க, அள்ளி முடிச்சாச்சு. காணி மூணு ஸ்ரீ காணி, இது வந்து இது வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு பாடல், அதுக்கு பின்னாடி வர்றது வந்து வேற எதா இருக்கும். காணி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பாரதியார் இயற்றிய காணி நிலம் அப்படின்றதுல இருந்து வரக்கூடிய ஒரு வார்த்தை, காணி நிலம் அப்படிங்கிற பாடல். சரி, இப்போ பாரதியாரை பத்தி நம்ம ஏற்கனவே நிறைய ஒரு கண்டினியூட்டியோட நம்ம ஒரு ஃபார்மேட்ல படிச்சுட்டு போயிட்டு இருப்போம். இப்போ இருந்தாலும் நம்ம அவரை பத்தி ஒரு நாலு வார்த்தை சொல்லணும் இல்லையா? அதுக்காக இவருடைய இயற்பெயர் சுப்பிரமணியன். இளமையிலேயே சிறப்பாக கவி பாடும் திறன் பெற்றவர். பதினோரு வயதிலே அந்த அளவுக்கு. எட்டயபுரம் மன்னரால பாரதின்ற பட்டம் இவருக்கு வழங்கி சிறப்பிக்கப்பட்டவர். அதோட தன்னோட கவிதைகள் வழியாக என்ன சொல்றது விடுதலை உணர்வை தூண்டி விட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் உண்டு. மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர். நாட்டுப்பற்றும் மொழி பற்றும் மிக்க பாடல்களை பலவற்றை படைத்தவர் அப்படின்னு சொல்லிட்டு வரிசை போயிட்டே இருக்கலாம். பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு நூல்களை எழுதினாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரிசை பார்த்துட்டு இருப்போம். இப்போ காணி அப்படின்னா நில அளவை குறிக்கக்கூடிய சொல். ஒரு காணி நிலமாவது வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டைகால் ஏக்கர் பக்கம் வரும். அந்த ஒரு காணி நிலம், அதாவது கால்வேலி நிலமாவது வேணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. அந்த வேலி காணிங்கிறதுல பாத்தீங்கன்னா ஒரு நில அளவை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக சொல்லப்படுது. நெக்ஸ்ட் பாருங்க, இதுலயே மாடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு கொடுத்திருப்போம். மாளிகையின் அடுக்குகள் அப்படின்னு இந்த பாடல் வரிகள்ல இந்த மாளிகை வேணும். ஒரு இந்த பாடல் வரிகள்ல வந்து அவர் ஒரு சில வேண்டுகோள் வச்சிருப்பாரு. என்னென்ன வேண்டுகோள்னா, எனக்கு வந்து ஒரு கொஞ்சம் நிலம் வேணும், ஆஹ் மாடங்கள் இருக்கக்கூடிய, அதாவது மாடம் என்னது மாளிகைகள் வேண்டும் அந்த தெருவுல, சரிங்களா, ஒரு கிணறு வேணும், அந்த மாதிரி ஒருத்தனுடைய ரசனையை அங்க வந்து சொல்லியிருப்பார். சரியா, ரைட். இப்ப இங்க இன்னும் காணி அப்படின்னு நிலம்னு வரும்பொழுது பாத்தீங்கன்னா நிலத்தை குறிக்கக்கூடிய வேறு வேறு வார்த்தைகளையும் நம்ம கொஞ்சம் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். நிலத்தை குறிக்கக்கூடிய வார்த்தைகள்னு சொல்லும் போது நமக்கு பூமியெல்லாம் சொல்லுவோம். பூமி கூட புவி நிலம்தான், பூமியும் நிலம் நிலம் தான் நம்ம சொல்லுவோம். இருந்தாலும் கொஞ்சம் ரொம்ப ரிஸ்கான வார்த்தைகள் இருக்கும். அது வந்து நம்ம எது எது நிலத்தை குறிக்கக்கூடிய வார்த்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். உம் அசும்பு நிலம், அசும்பு, அசும்பு நிலம், அசும்பு நிலம், இதை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி விசும்பு அப்படின்னா வானம். விசும்பு, ஏன்னா ரெண்டு வார்த்தை ஒரே மாதிரி வரும். விசும்பு அப்படின்னா வானம். அசும்பு நிலம், விசும்பு வானம். சரிங்களா? அசும்பு நிலம், விசும்பு வானம். கழனி அப்படின்னா வயல், வாழைப்பழம்லாம் கழனி, கழனி அப்படின்னா வயல். அப்போ வயலை குறிக்கக்கூடிய இன்னொரு வார்த்தை இருக்கு, என்ன? செரு அப்படின்னா வயல். செரு, செரு அப்படின்னா வயல்.
வயல். ஓகேங்களா? இந்த ரெண்டுக்கும் கழனி அப்படின்னா வயல், செரு வயல், அசும்புன நிலம், விசும்புன வானம். சரிங்களா? இதுக்கு ரெண்டுக்கும் வித்தியாசம் என்னங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட், காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும், அங்கு தூணில் அழகியதாய் நன்மாடங்கள் துய்ய நிறுத்தினதாய் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காணி நிலத்தை பத்தி கொஞ்சம் சொல்லிட்டே இருப்பார். அதாவது காணி அளவு நிலம் வேண்டும், அங்கு ஒரு மாளிகை கட்டி தர வேண்டும், அழகான தூண்களையும் தூய நிறமுடைய மாடங்களையும் அது கொண்டிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்வார். சரிங்களா? ரைட். இப்ப நெக்ஸ்ட் பாருங்க, பத்தொன்பதாவதாக சித்தம். சித்தம், சித்தம்னா உள்ளம். சித்தம் அப்படின்ற வார்த்தை கூடவே வந்து நமக்கு என்னன்னா அவருடைய அந்த பாரதியுடைய சித்தம் உள்ளம் மகிழ வேண்டும் அப்படிங்கிற வார்த்தை சொல்லுவார். சித்தம்னா உள்ளம், என்று சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாய் இளம் தென்றல் வரவேணும். அவரு நினைச்சு வச்சிருக்க அந்த இடத்துக்கு வந்து அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது உள்ளம் மகிழ் மாதிரி இளந்தென்றல் தவழ்ந்து வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. சித்தம்னா உள்ளம். மாசுர அப்படின்னா குறை இல்லாமல், குறை, மாசுனா குற்றம், அதுல குறைன்னு அர்த்தம், மாசு குறை இல்லாமல். இது அடுத்த பாடல்ல வரக்கூடியது, மூதுரை அப்படின்ற பாட்டுல நமக்கு வரக்கூடியது. இதுல என்னன்னா அவரு அந்த பாடல் வரிகள் ரொம்ப முக்கியம். இது அடிக்கடி எக்ஸாம்ல கேட்கறதா. மன்னனும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையவன். மன்னர்க்கு தன் தேசம் அல்லாமல் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அதாவது மன்னனுக்கும் ஒரு கல்வி கற்றவனுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பார்க்கும் பொழுது கல்வி கற்றவன் தான் உயர்ந்தவன் அப்படின்னு மூதுரையில ஔவையார் சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னா மன்னன் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய தேசத்துக்கு மட்டும்தான் அவர் சிறப்பாக இருப்பார், பட் கற்றவன் சென்ற இடமெல்லாம் அவருக்கு சிறப்பு. சோ இந்த பாடல் வரிகள் தான் மன்னனும் மாசர கற்றோனும் குற்றமில்லாமல் கற்றவனும் சீர்தூக்கின், ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்பொழுது மன்னனின் கற்றோன் சிறப்புடையவன், மன்னனை விட கல்வி கற்றவன் சிறப்புடையவன். மன்னர்க்கு தன் தேசம் அல்லாமல் சிறப்பில்லை, மன்னனுக்கு தான் ஆட்சி செய்த பகுதியில் மட்டும்தான் சிறப்பு, வேற பக்கம் சிறப்பில்லை. ஆனால் கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இதுதான் வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க. சோ ஆசு இலா அப்படின்னா குற்றம் இலா அப்படிங்கறத மேல வச்சுக்கணும். அதாவது இந்த இடத்துல மாசு குற்றம் நம்ம படிச்சிருப்போம். அப்ப குற்றத்தை குறிக்கக்கூடிய வேறு வேறு வார்த்தைகள் நமக்கு வேணும் இல்லையா? மாசு குற்றம், மாசிலா மாசர அப்படிங்கிறது குற்றம் இல்லா அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். ஆனா ஆசு இலா அப்படின்னாலும் குற்றம் இல்லா, ஆசு இலா, புரியுங்களா? சோ இது இப்படி இருந்தாலும் இந்த வார்த்தைக்கு பொருள் என்ன? குற்றம் இல்லாத. ஏதமில் குற்றமில்லா, ஏத மில், ஏதமில் அப்படின்னாலும் குற்றம் இல்லாத அப்படின்னு பேரு. அப்ப மாசு குற்றம், மாசு அப்படின்னா வெறும் மாசு அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா இது குற்றம் அப்படின்னு வேற வார்த்தை. நவை குற்றம், மாசு குற்றம், நவை குற்றம், இழுக்கு குற்றம். நவை, நவை குற்றம், இழுக்கு வாழைப்பழம், இழுக்கு குற்றம். சரிங்களா? சோ இழுக்கு குற்றம். அப்ப குற்றத்தை குறிக்கக்கூடிய வார்த்தைகள் இதெல்லாம் உண்டு. அப்போ மாசூர குறை இல்லாமல், ஆசிலா குறை இல்லாமல், புரியுங்களா? ஆசில குறை, அதாவது குற்றம் இல்லாத, குறைம்னா குற்றம் இல்லாத, ஏதமில் குற்றம் இல்லாத, மாசு குற்றம், நவை குற்றம், இழுக்கு குற்றம். ஓகேங்களா? சோ இதை குறிக்கக்கூடிய வார்த்தைகள். அது மன்னனையும் குற்றம் இல்லாமல் கற்றவரையும் ஒப்பிட்டு ஆராய்ஞ்சு பார்த்தா மன்னனை விட கற்றவரே சிறந்தவர் அப்படின்னு சொல்லி இதை படிச்சிருப்போம். ஔவையார் இதை எழுதியிருப்பாரு. ஔவையார் பத்தி சொல்லணும் அப்படின்னா ஆத்திச்சூடி, புதிய ஆத்திச்சூடி நம்ம பாரதியார். சரிங்களா? இங்க ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி இந்த மாதிரி நூல்களை எழுதியிருப்பாங்க. மூதுரை அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூத்தோர் கூறும் அறிவுரை, பெரியவர்கள் கூறக்கூடிய அறிவுரை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சிறந்த அறிவுரைகளை கூறுவதால் இந்த நூலுக்கு என்ன பேருங்க? மூதுரை அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இந்த நூல்ல முப்பத்தி ஓரு பாடல்கள் கொண்டது மூதுரை. முப்பத்தி ஓரு பாடல்கள் கொண்டது மூதுரை. ஒரு சின்ன ரிவிசன், நம்ம ஏற்கனவே அந்த பாடல் வரிகள் வந்து மனப்பாடம் பண்ணிப்போம். முப்பது காதைகள் கொண்டது சிலப்பதிகாரம், மணிமேகலை, இதெல்லாம் நம்ம படிச்சிருப்போம் இல்லைங்களா? சோ இந்த இடத்துல வந்து பதிமூணு நீங்க ஒன்னாவதா நம்ம படிக்கும் பொழுது அது ஃபர்ஸ்ட் இதுல ஒரு நாலஞ்சு மட்டும் பாத்துக்கலாம். பதிமூணு இளம்பகங்கள் கொண்டது சீவக சிந்தாமணி. பதிமூணு சீவக சிந்தாமணி. சரிங்களா? பதிமூணு அப்படியே திருப்பி போட்டு பாருங்க, முப்பத்தி ஒண்ணு. சரிங்களா? இது என்ன? மூதுரை. சீவக சிந்தாமணி முழுமையா எழுதிக்கோங்க. அது ஏன்னா டைம் வேஸ்ட் ஆகுமே நான் பாதி நிறுத்திட்டேன். சீவக சிந்தாமணி பதிமூணு அப்படின்னா முப்பத்தி ஒண்ணு அப்படின்னு பாத்தீங்கன்னா மூதுரை. இப்போ இன்னொரு டிஜிட் நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்களேன். அகநானூறுடைய பாடல் சிற்றலை பேரலை பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணு முப்பத்தி ஒண்ணு தான். பதிமூணு முப்பத்தி ஒண்ணு அது நம்ம அந்த லிஸ்ட்ல போய் பாத்துக்கலாம். சரிங்களா? இப்போ முப்பது காதைகள் இடையில நமக்கு வரக்கூடிய ஆர்டர் வைஸா பாத்தீங்கன்னா பதிமூணு, அதுக்கப்புறம் அப்படியே வரிசையா வரும்போது பாத்தீங்கன்னா முப்பது காதைகள். ஆக்சுவலி இடையில தான் இது வரணும், பட் இது கொஞ்சம் பேரா இருக்குமே அப்படின்றதுக்காக நான் இடத்துல போட்டு வச்சிருக்கேன். இப்போ முப்பது காதைகள் கொண்டது சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். இது ஒண்ணு மேல் வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்ப எதுக்காக அப்படின்னா நம்ம இந்த பாடல் வரிகள் வந்து ஸ்கூல் புக்ல இருந்து வரிசை எடுத்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்துமே பதிமூணு ரொம்ப கம்மியா இருந்தது வந்து இதுதான். அடுத்து முப்பது வந்தது, அப்புறம் முப்பத்தொன்னு வந்தது, அப்புறம் எழுபது பாடல்கள் வந்தது. நூறு வெண்பாக்கள் கொண்டது ஆசாரக்கோவை. நூறு வெண்பாக்கள், நூறு அப்படிங்கிறது ரெண்டு நூல் நமக்கு வந்துடும். ஒண்ணு ஆசாரக்கோவை, இன்னொன்னு முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ். நூறு வெண்பாக்கள் கொண்டது ஆசாரக்கோவை, நூறு பாடல்கள் கொண்டது முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ். முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ். சரிங்களா? இதையும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. நூத்தி ரெண்டு நீதிநெறி விளக்கம், நூத்தி அஞ்சு பெருமாள் திருமொழி. ஓகேங்களா? இவ்வளவுதான் நம்ம வந்து இதுல இருக்கிற ஒரு ஷார்ட்கட்டை நம்ம ஓரளவுக்கு வச்சுக்கலாம். பட் அது வந்து அந்த பாடல் அறிவுரைகள் வந்து நிறையவே நம்ம கொடுத்துருப்போம், தனியா ஒரு வீடியோவை கொடுத்துருப்போம். அதனால சும்மா ஒரு நாலு மட்டும் இதுல பாத்துக்கலாம். ரைட். இன்றைய தினம் பத்துல வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கு. இப்போ ஒவ்வொரு நாளும் இதே மாதிரி நம்ம கொடுத்துட்டே இருப்போம். தொடர்ந்து நீங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டே இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you student.